திடீர்னு வீட்டுக்கு பாட்டி வராங்க. அதை பார்த்துட்டு விஜயா செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஆனால் நம்ம முத்து மீனாக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜயா இருந்துக்கிட்டு என்ன திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முத்து இருந்துக்கிட்டு பாட்டி இன்றைக்கி என்ன நாளுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எப்படிடா எனக்கு தெரியாமல் இருக்கும், என் செல்ல பேராண்டி கல்யாண நாளில், அதனால தானே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அப்படியே விஜயாவுக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. முத்து மீனாக்கு கல்யாண நாள் கிஃப்டாக ஒரு ரிங்கு வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அதை பாட்டிகிட்ட கொடுத்து நீங்களே போட்டு விட்ருங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி முத்துவே நீயே மீனா கையில் போட்டு விட்றன்னு சொல்லிட்டு போட்டு விடவும் ரொம்பவே மீனா சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா, ரோஹிணி, மனோஜுக்கெலாம் அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம வயிற்றுச்சலாக இருக்குது. பாட்டி முத்து மீனா கிட்ட இதுதான் உங்களுக்கு முதல் கல்யாண நாள், அதனால் நீங்கள் மீனா வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுடுறாங்க. பாட்டி சொல்கிறத கேட்டுட்டு அங்கேயும் மீனாவும் முத்தும் சந்தோஷமாக போகிறாங்க. அங்கே மீனாவுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் முத்து மீனா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மீனா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் முத்து இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, இந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே நல்லா இருக்குங்க அத்தை அந்த மாதிரி சொல்லும்போது தான் மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, இது வந்து நான் எடுக்கலைங்க தம்பி, சத்யா தான் எடுத்தா உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அப்படியே நம்ம முத்து செம்ம கோவப்படுறாரு. உடனே முத்து மீனா பிடிச்சி திட்டுறாரு, இவன் எடுத்த ட்ரெஸ்ஸுன்னு எதுக்காக நீ சொல்லலை, நீ அத்தை எடுத்தது தானே சொன்ன, அதனால தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையை வந்து கழட்டி போட்டுறாரு. எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, முத்து இருந்துட்டு கேட்கல. கோவமாக இருந்து மீனாவை கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாரு. முத்து இந்த மாதிரி பண்ணனால மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காரில் போகும்போது முத்துக்கிட்ட கேட்குறாங்க, அவன் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸாக என்ன, அதை ஏன் கழட்டி போடுறீங்க அந்த மாதிரி கேட்கும்போது அவன் வாங்கிட்டு வந்தது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவனே பிடிக்காது அந்த மாதிரி முத்து சொல்லிடுறாரு. அப்படி உங்களுக்குள்ளே என்ன தான் பிரச்சனையோ இப்படி வெறுக்கிற அளவு, சரி அதுக்காக இப்படியேவா வீட்டுக்கு போவீங்க, சும்மாவே உங்கள் அம்மா எங்களை கேவலமாக பேசுவாங்க எங்கள் குடும்பத்தை, இப்போ நீங்கள் இப்படியே போனால் அவங்களுக்கு இன்னும் வசதியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பக்கத்தில் ஒரு கடைக்கு போயிட்டு முத்து ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா விஜயா கண்டுபிடிச்சிடுறாங்க. போகும்போது ஒரு ட்ரெஸ் போட்டு போனால் இப்போ ஒரு ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் அவங்களும் ஆமாம் வேறு தான் போட்டு போனார், இப்போ அங்கே ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கூட்டு சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி முத்து மீனா கிட்ட இப்போ தான் போனீங்க, அதுக்குள்ளேயுமே சீக்கிரம் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி திட்டுறாங்க. மீனா இருந்துக்கிட்டு இல்லை வீட்டில் வேலை இருக்குல்ல அதனால் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் வேலையெல்லாம் விஜயா பார்க்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பிடிச்சி கேட்குறாங்க. இல்லைங்க நான் பார்ப்பேன் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அப்படி பயந்து பதில் சொல்கிறாங்க. முத்து ட்ரெஸ் மாற்றி போட்டதுமே பாட்டி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்குறாங்க. போகும்போது வேறு சட்டை போட்டிருந்தா இப்போ ஒரு சட்டை போட்டிருக்கான்னு சொல்லிட்டு கேட்கும்போது முத்து மீனா மாற்றி மாற்றி பதில் சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயா ரோஹிணிக்கெல்லாம் ரொம்பவே சந்தேகமாக.